மட்டன் ஸ்டூ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா வந்து ஒரு 1/4 கிலோ மட்டன் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதை நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா க்ளீனாக வந்து கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் நம்ம வாங்கி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கிறோம். மட்டனை சேர்த்துட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மட்டன் முங்குற அளவு வந்து நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து இதை நல்லா வேக விட போகிறோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ வந்து இதை நல்லா வேக விடுங்க. ஒரு 10 விசில் கிட்ட இதை நான் வேக விட்டுட்டேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன் நான். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கு போட வேண்டிய பொருட்கள் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, ஒரு பிரியாணி இலை, இவ்வளோத்தையும் போட்டுட்டு இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனேயும் நம்ம என்ன பண்ணுறோன்னா பெரிய சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை காட்டிலும் சின்ன வெங்காயம் சேர்க்குறப்போ உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பவுல் கிட்ட சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உரப்புக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், கறிவேப்பிலை சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் வந்து கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன் நான். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். புளிப்பு ரொம்ப தேவையில்லை இந்த குழம்புக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் வந்து வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லு வந்து போகணும். காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் கேரட்டும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. உங்ககிட்ட வந்து பட்டர் பீன்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் பீன்ஸ் பயிறு கொஞ்சோண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலான்னு பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, கரம் மசாலா பொடி சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த மட்டனை வந்து தண்ணியோடையே ஊற்றிருங்க. அப்படியே பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு மட்டனு. இப்போ அந்த தண்ணியையும் சேர்த்து நம்ம வந்து இதோட சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா கொதிக்கணும். இது கொதிச்சிட்டு இருக்கப்பே நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை எடுத்து ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது தேங்காய் பாலோட ரெண்டாவது பால், அதை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது பாலில் வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து குழம்பு கொஞ்சம் வத்துற ஸ்டேஜ் வந்தோடனே முதல் பாலோட தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு கடைசியாக இறக்க போகிறப்ப தான் சேர்க்கணும். அது கொஞ்சம் திரியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த பால் திரியாது. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் போட்டிங்கன்னா நம்ம மட்டன் ஸ்டூ ரெடி.